A என்பவர் தனியே ஒரு வேலையை முப்பத்தி ஐந்து நாட்கள் முடிப்பார். B ஆனவர் A விட நாற்பது சதவீதம் கூடுதல் திறன் வாய்ந்தவர் எனில் B ஆனவர் அந்த வேலையை எத்தனை முடிப்பார்? ஓகே, பாருங்க, இப்ப A இருக்காரு, B இருக்காரு. ஓகே, இங்க யாரு திறமையானவங்களோ அவங்களுடைய மதிப்பு குறைவாக இருக்கணும். ஓகே, யார் திறமையானவங்க? B ஆனவர் A விட நாற்பது சதவீதம் கூடுதல் திறன் வாய்ந்தவர். ஸோ அப்ப இங்க யார் திறமையானவங்க? B தானே திறமையானவங்க. அப்ப B திறமை அப்படின்னா B தான் எனக்கு எத்தனை சதவீதம்? நூறு சதவீதம். ஓகேவா? அப்ப நாற்பது சதவீதம் யாருக்கு சார் கூட்டுறது? இன்னொரு ஆள் பாருங்க, அவங்க கூட்டிக்கோங்க. அப்ப இங்க எவ்வளவு வரும்? நூத்தி நாற்பது சதவீதம். ஓகேவா? யாரு திறமையா இருக்கணும் மதிப்பு கம்மியா இருக்கணும். அதாவது நூறுன்னு சதவீதம் போடணும். சதவீதம் கொடுத்தாங்கன்னா சதவீதம் போடுறோம். சப்போஸ் மடங்கு கொடுத்தாங்கன்னா ஒண்ணுன்னு போடுவேன். ஓகேங்களா? அவ்வளவுதான். அப்ப B தான் இங்க திறமையானவர். அப்ப B எவ்வளோ? நூறு. அப்ப நாற்பது சதவீதம் கூட்ட சொன்னாங்களா? அப்ப இன்னொரு அந்த நாற்பது சதவீதம் கூட்டிக்கோங்க. அப்ப ஏ எவ்வளோ? நூத்தி நாற்பது சதவீதம். அப்ப ஒரு ஒரு ஏ வந்து எத்தனை முடிக்கிற ஒரு வேலையா? முப்பத்தி ஐந்து நாள். அப்ப முப்பத்தி ஐந்து நாள். ஓகே, அதாவது நூத்தி நாற்பது சதவீதம் இவ்வளவு முப்பத்தி ஐந்துனா நூறு சதவீதம் எனக்கு எவ்வளவு வரும்? அவ்வளவுதான் இப்போ கொஸ்டின். நூத்தி நாற்பது சதவீதம் முப்பத்தஞ்சுனா நூறு சதவீதம் எனக்கு எவ்வளவு வரும்? சதவீதம்னா தலையெல்லாம் மாத்தணுமா? அப்ப நூறு பை நூத்தி நாற்பது இன்ட்டு முப்பத்தி அஞ்சு. இப்ப அடிக்கலாம். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அடுத்து ஐ ரெண்டா பத்து, ஏழு ரெண்டா பதினாலு. அடுத்து ஓரே ஏழு, இப்போ ஏழு இங்கே ஐஏழா முப்பத்தஞ்சு. அடுத்து அஞ்சு அஞ்சு இருக்குண்ணா இருபத்தி ஐந்து. அவ்வளோதான். சான்ஸ் எவ்வளோ? இருபத்தி ஐந்து நாட்களை முடிச்சிருவாரு. அவ்வளோதான், முடிஞ்சுவான். ஸோ இப்போ இந்த கொஸ்டின்ல கான்செப்ட்னது யாரு திறமையானவங்களோ அவங்க நூறு சதவீதம். அப்போ இவ்வளோ கூட்ட சொல்றாங்களோ அது இன்னொரு அந்த நூறை கூட்டிக்க, நூறுல கூட்டிக்க. அப்போ நாற்பது சதவீதம் கூடுதல்னா அவர் நூறு கூட்டம் நூத்தி நாற்பது. அப்போ ஏ வந்து நூத்தி நாற்பது, B வந்து நூறு. அப்ப ஏ வந்து முப்பத்தஞ்சு நாள். அப்ப நூத்தி நாற்பது சதவீதம் முப்பத்தஞ்சு நாள், நூறு சதவீதம் எனக்கு எவ்வளோ வரும்? கம்மியாக தான் வரப்போகுது. ஸோ சதவீதனால நேர்மாறு தான், தலைகளை போட்டு அடிச்சாலே போதும், ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் திறமையானவங்களோ அவங்க சதவீதம் குறைவாக இருக்கணும். மடங்குனா ஒரு மடங்கு, சதவீதம்னா நூறு சதவீதம்.